என்ன முன்னாள் எம்டி மேடம் முகத்துல சொரத்தைய காணும்? என்ன வயிறெல்லாம் எரியுதா? மனசெல்லாம் கொதிச்சு போயிருக்கா? என்னவோ பெரிய இவ மாதிரி நேத்து என்ன ஆபீஸ்ல இருந்து வெளியில துரத்தின, இப்ப என்னாச்சு? ஆ, சமோசா விக்கிறவனோட பொண்ணு உனக்கே இவ்வளவு கொழுப்பு இருக்கும்போது கோடீஸ்வரனோட பொண்ணு நான் எவ்வளவு யோசிப்பேன். இப்ப நீ எங்க இருக்க? ஒரு மூலையில. நானும் என் சித்தப்பாவும் ஆபீஸ்க்கு வந்தோனா எழுந்து நின்னு சல்யூட் போடணும், அவ்வளவுதான். மொத்தத்துல கை நீட்டி சம்பளம் வாங்குற ஒரு கூலி வேலைக்காரி, அவ்வளவேதான்.
வழிவிடு தேவி.
ஆபீஸ்க்கு வரும்போது என்னென்னவோ பேசின, அந்த திமிரை இப்ப காட்டு பாப்போம். ஆ, என் அப்பா ஒரு ஏமாளி, உன்னை நல்லவன் நினைச்சு ஆபீஸ்க்கு எம்டி ஆக்கினாரு. எம்டி ஆக்கின உடனே அந்த ஆபீஸ்க்கே முதலாளின்னு நினைப்பா மனசுல. எம்டி பதவியோ அக்கௌண்டன்ட் பதவியோ எல்லாம் ஒண்ணுதான், சம்பளம் வாங்குற வேலைக்காரங்க. நாங்க எப்போ நினைக்கிறோமோ அப்போ உன்னை தூக்கி போட்டுருவோம். ஓகே?
தேவி, இப்ப என்ன வேணும்? சரி, நீ ஜெயிச்சிட்ட, நான் ஒத்துக்கிறேன். போதுமா? வழிவிடு, நாங்க போகணும்.
அடடா, இது என்னது காமெடியா என்ன? உன் தோல்வியை நீ ஒத்துக்கிட்டா நாங்க உன்னை சும்மா விட்டுடணுமா? ஒன்னும் பண்ண முடியாது. நீ என்னை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். உன் தோல்வியை உன் தண்டனையா நீ அனுபவிச்சுதான் ஆகணும். ஏன்னா நான் சாதாரண ஆள் இல்ல, பணத்திலே பிறந்து பணத்திலே வளர்ந்தவோ. உன்ன மாதிரியா தெரு தெருவா கூவி கூவி சமோசா விக்கிறவன் பொண்ணா என்ன?
தேவி, விஷயம் முடிஞ்சு போச்சு. நீ நினைச்ச மாதிரி என்னை வெளியில அனுப்பிட்ட. என்னை விட நீதான் பெரிய ஆளு, என்னை விட நீதான் பெரிய பணக்காரி, என்னை விட நீதான் பெரிய கோவக்காரி. எல்லாமே உண்மைதான், நான் ஏத்துக்கிறேன். தயவு செஞ்சு வழிய விடு, நாங்க போகணும்.
முடியாது.
ஏய், இதை பாரு, தேவையில்லாம வம்பு கிழக்காத. அது முடிஞ்சிருச்சு, அதோட விட்டுரு.
ஐயோ, பொண்டாட்டிய சொன்ன உடனே சமோசா மருமகனுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருது.
ஏய், நீ அடங்க மாட்டிய ஒழுங்கா சொன்னா?
சந்தோஷ்,
நான் எதுக்கு அடங்கி போனோம்? ஆ, எதுக்கு அடங்கணும் சார்? நீ அடங்கி போறேன்னா அது உன் தலையெழுத்து. அது என்னவோ கஞ்சாட காட்டின உடனே புது பொண்ணு கணக்கு அப்படியே தலையை குனிஞ்சிட்டு அவ பின்னாடியே போற. இதெல்லாம் என்னால பண்ணிட்டு இருக்க முடியாது சார். நான் உன் தங்கச்சி தானே, கூட பிறந்த தங்கச்சி தானே. என்னையே செக்யூரிட்டியை விட்டு ஆபீஸை விட்டு வெளியில துரத்துறா, அவளை கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு துப்பு இல்ல. என்கிட்ட உன் கோவத்தை காட்டுறியா?
சொந்த தங்கச்சி மாதிரி நீ பேசிட்டு இருக்க, என்னமோ வேலைக்காரங்கிட்ட பேசுற மாதிரி இன்சல்ட் பண்ணிட்டு இருக்க. நான் என்ன உன் அடிமையா?
எனக்கு ஒன்னு அடிமை இல்ல. நீ உன் பொண்டாட்டிக்கு துணி துவச்சு போடுறவன். உன்கிட்டலாம் நின்னு பேசிட்டு இருக்கேன் பாரு. சி, நீ எல்லாம் எனக்கு ஒரு அண்ணனா? பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு பொண்டாட்டி முந்தானி பின்னாடியே அலையிறவன். நீ ஒன்னு பண்ணு, உன் சமோசா மாமனாரோட சேர்ந்துக்கிட்டு தெரு தெருவா சமோசாவை கூவி கூவி சுத்துறா. அதுவாது உனக்கு கரெக்டா வருதான்னு பாப்போம்.
பிளட்டி.
சந்தோஷ், ப்ளீஸ் சந்தோஷ்.
ஷிஷோ சந்தோஷ் ப்ளீஸ். தூ, உங்க ரெண்டு பேர் Drama தாங்கவே முடியல. இவ சொல்றாளாம், அவர் கேக்குறாராம். ச்சே, இவ்ளோ மானம் கெட்டவன நான் லைஃப்ல பார்த்ததே இல்லடா. நீ ஒண்ணு பண்ணு, உனக்கு ஆக்சுவலா வால் ஒண்ணுதான் இல்ல. இல்லனா உன் கழுத்துல ஒரு செயின் கட்டி சுச்சு சுச்சுன்னு கூடவே ஒரு நாய்க்குட்டி மாதிரி கூட்டிட்டு போவா.
ஏய், நீ ஓவரா பேசுத, அடைஞ்சு
சந்தோஷ், சொன்னா கேட்க மாட்டீங்களா?
என்ன பேசிட்டு இருக்க அவன்?
நீங்க ரூமுக்கு போங்க.
தெய்வமா, நீ எதுக்கு இந்த போக்கத்தவங்கிட்ட பேசிட்டு இருக்க நீ? நம்ம வீட்டு குழந்தையாச்சே, அதுவும் நம்ம தங்கையாச்சேன்ற கரிசனை இருக்கா அவனுக்கு? உன்னையே அடிக்கிறதுக்கு கை வாங்குறான் அவன். அவகிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக எப்படி வேணா நடிப்பான் அவன்.
டேய், நல்ல பேர் வாங்குறதுக்கு நான் நடிக்கிறேனா? நீதான்டா நல்ல உண்மை நடிச்சு சொந்த அண்ணன் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்க. ஃப்ராடு, வேலையை பார்த்துட்டு போடா.
அடச்சி வாய மூடுறா. அவரு ஃப்ராடா? நீ தான்டா ஃப்ராடு. உன்னை பத்தி தெரிய.
இந்த பாருங்க, லூஸ் தனமா கத்திட்டு இருக்காதீங்க. என்ன எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு உண்மை தெரிஞ்ச ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க சொல்லிட்டேன்.
என்ன என்ன உண்மை, என்ன உண்மை? நீ பேசுறியா? தூ, உனக்கு அந்த தகுதி இருக்காடா? பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு அப்பன் சொத்தையே ஆட்ட போட கீழ்த்தரமா நடிச்ச ஆள் தானடா நீ.
நீ என்ன நம்பிக்கை துரோகம் பண்றேன்னு சொல்றியா? நம்பிக்கை துரோகத்தை பத்தி நீ பேசாத. அதுவும் உன் பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு பேசாத, கேவலம். அவளும் அவ குடும்பம் தான் கொள்ளக்கார குடும்பம். உன் மச்சான் அவன் ஒரு நம்பிக்கை துரோகி. கூட பிறந்த தன் அக்காக்கு கர்ப்பத்தை கலைக்க தன் கையாலே மாத்திரையை கலந்து கொடுத்த அவ தங்கச்சி, அவளை பத்தி பேசுறதை விட்டு என்னை பத்தி பேசுறியா நீ? ஜாகிரத.
டேய், பேசுன பிஞ்சுன்னு சொல்லிட்டேன், அசிங்காயிடும் சொல்லிட்டேன்டா.
ஐயோ, அசிங்கமாயிடுமாமே. உனக்கு அசிங்கம்னா என்னன்னு தெரியாதுல, கொஞ்சம் அந்த பக்கம் அந்த பக்கம் பக்கத்துல திரும்பி பாருப்பா. அசிங்கம்னா என்ன சொல்லி கொடுப்பா. எம்டி பதவியிலேருந்து தூக்கி போட்டதுக்கு அப்புறமும் ஆபீஸ விட்டு போக மாட்டேன்னு அக்கௌண்டன்ட் போஸ்ட்ல போய் உக்காந்துருக்கா பாரு. அவகிட்ட கேளு, அசிங்கம்னா என்னன்னு நல்லா தெரியும், கேட்டுக்கோ.
ஏய்,
அது ஒண்ணு இல்லை தெய்வமா, இவன் பண்ண ஃப்ராடு தனத்தெல்லாம் நான் கண்டுபிடிச்சி அம்பலப்படுத்திட்டேன்ல, அந்த கோவம். அதனால இவனுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்து எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்தான் கூட்டு வந்திருப்பான். ஃப்ராடுத்தனம் பண்ணி ஜெயிக்கணும்னு பார்த்தான், அது நடக்கலை. அதான் இப்படி ரவுடித்தனம் பண்ணி ஜெயிக்க பார்க்குறான்.
யாரா ஃப்ராடு? யாரா ஃப்ராடு?
நீ தாண்டா ஃப்ராடு.
ஏய், என்ன பண்ற?
டேய் பொறுக்கி, யார் மேலடா கை வைக்கிற? ஏன் புருஷன் மேல கை வைக்கிற?
சித்தி
உனக்கு அடிக்கணும்னு ஆசையா இருந்தா ரோட்ல போறவன அடிடா. ஏன் அவன அடிச்சா உன்னை திருப்பி அடிப்பேன்னு பயமா? வா என்ன அடிடா, வா என்ன அடி.
சித்தி சித்தி, நீ சும்மா இரு சித்தி.
ஏய் சிவகாமி,
அவர் மேல இருக்கிற கோவத்துல ஒன்னையும் அடிச்சு கிடிச்சு வைக்க போறான் முட்டாள்.
நீ பேசாம இரு தேவிமா. அவன் அடிச்சா அடிச்சிட்டு போட்டோம், அவனுக்கு அடிக்கத்தானே ஆசை, கொலை பண்ணவும் தயங்க மாட்டான். முன்னாடி இவன் மச்சனை வச்சு என் புருஷன் அடிச்சான், இப்போ இவனே ரவுடித்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். யாரையாவது கொன்னுடணும் இல்லடா. வா டேய், உனக்கு என்னடா, இவர் அடிச்சு கொல்லணும், நான் தாலி அறுத்து நிக்கணும், அத பார்த்து நீ சந்தோஷப்படணும்,
ஏய்
சித்தி
அதானடா உன்னோட ஆசை.
சும்மா வாய மூடுங்க, சும்மா பேசிட்டே இருக்காதீங்க.
வாடா வா.
அவர் தானே ஃபர்ஸ்ட் கை வாங்கினார், அவர் என்ன பேசுறாரு தெரியும்ல?
என்ன பேசுறாரு அவரு? உன்னை ஃப்ராடுன்னு சொன்னாரு, உன் பொண்டாட்டிய ஃப்ராடுன்னு சொன்னாரு. ஃப்ராடு ஃப்ராடுன்னு சொல்லாம வேற எப்படிடா சொல்றது? இதுக்கு போய் உனக்கு கோவம் பொத்துட்டு வருது.
ஏய், நீ என்னடி உண்மை?
சந்தோஷ், சந்தோஷ் சொன்னா கேளுங்க, நீங்க ரூமுக்கு போங்க. வாங்க வாங்க சந்தோஷ்.
கூப்பிடுறால, பின்னாடியே போ,
ஏய்
சந்தோஷ், சந்தோஷ் ப்ளீஸ் வாங்க.
மறக்காம முந்தானிய பிடிச்சிட்டு போ. பேச வந்துட்டான். பொண்டாட்டி அடக்கிறதுக்கு துப்பு இல்ல, அவளுக்கு கூஜா தூக்குறவன் இவன்லாம் என்ன பேச வந்துட்டான்? என் சித்தப்பா மேலேயே கை வைக்கிற, உன்னை சும்மா விட மாட்டேன்டா. பெரிய யோகியம் நினப்பு மனசுல. உன்னையும் குத்த சொல்லி பிரயோஜனம் இல்ல. நீ என்ன பண்ணுவ? நீ முன்னாடி தெரு தெருவா பொம்பளைய தேடி அலைஞ்சிட்டு இருந்த, இப்ப வீட்டோட ஒண்ணு கிடைச்ச உடனே அவ பின்னாடி வாழை பிடிச்சு அலைய ஆரம்பிச்சிட்ட. சே, நீ ஒண்ணு பண்றா, நீ அவ புடவை எடுத்து நீ கட்டிக்க, அது உனக்கு ரொம்ப பொருந்தும் அவளை விட.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டேடா. சித்தியும் சித்தப்பாவும் நம்மளுக்கு எவ்வளவு பண்ணிருக்காங்க. அவங்களே எதிர்த்துக்கிட்டு பொண்டாட்டிக்காக, அது இப்ப வந்தவளுக்காக அவ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு அலையறல. நீ எல்லாம் உருப்படவே மாட்ட. நீங்க ரெண்டு பேரும் நாசமா தான் போக போறீங்க.
This is it. That's bloody enough.
சந்தோஷ், சந்தோஷ் வேண்டாம்.
சுத்தி இருக்கிறவங்களா பகைச்சிட்டு நீ என்னடா பண்ண போற?
சந்தோஷ்,
ஆம்பளைனா மீச முறுக்கிட்டு நடந்தா மட்டும் போறாது.
சந்தோஷ் ப்ளீஸ். சந்தோஷ் வேண்டாம். சந்தோஷ் சொன்னா கேளுங்களேன்.
என் சித்தப்பா மாதிரி தன்மானம் இருக்கணும்.
சந்தோஷ், சந்தோஷ்,
ரோஷம் மான இதெல்லாம் பார்க்கணும்.
ஓ பேசுற.
டேய்
என்ன சந்தோஷ் இப்படி பண்ணிட்டீங்க?
நானும் போனா போட்டு போனா போட்டு என்னடி ஓவர்?
என்னடா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
அப்பா அப்பா அவ தான் தப்பா பேசுறப்பா.
அவன் மேல கை வச்ச அவ யாரா? உன் தங்கச்சிடா, உண்டா இருக்கிறவ.
அப்பா அப்பா அவ என்ன பேசுறா தெரியுமா உங்களுக்கு?
மறந்துட்டியா நீ? மறந்துட்டியா நீ? என்ன பேசுறடா? அதுக்கு அடிப்பிய அவள, அடிப்பிய நீ?
அப்பா கோவப்பட நியாயமா கோவப்படுங்க. பெரிய மனுஷன் மாதிரி நீங்க நடந்துட்டா நான் மனுஷன் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும்.
என்ன இது பேசுற நீ? என்ன இது பேசுற? போடா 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 அந்த பக்கம். முன்னாடி நிக்காத நீ.
அவ என்ன பண்ணா தெரியுமா உங்களுக்கு?
சந்தோஷ், Santhosh please.
Get lost.
விடு.
சந்தோஷ், சந்தோஷ் ப்ளீஸ், நீங்க போயிடுங்க. போங்க சந்தோஷ்.
போடா போ, சந்தோஷமா உன் பொண்டாட்டியோட வாழு. தங்கச்சி என்னையே கை நீட்டி அடிச்சிட்டல, இனிமே உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன். நீ மட்டும் சந்தோஷமா இரு.
தேவிமா, என்ன பேச்சு பேசுற
தேவி,
அக்கா,
நீ?
தேவிமா கொஞ்சம் நில்லு.
தேவி, தேவிமா, தேவி செல்லம், தேவி செல்லம், இங்க பாரு, சித்தி சொல்றல, கொஞ்சம் நில்லுடா ப்ளீஸ்.
தேவிமா, தேவிமா நான் சொல்றேன்ல, தேவிமா அடம் பிடிக்காத, சித்தப்பா சொல்றத கேளு.
நீ சும்மா இரு சித்தி.
ஏய்
ஐயோ
அவனும் அவன் பொண்டாட்டி இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டுக்குள்ளேயே வரமாட்டேன்.
நிறுத்துறியா அவளை?
ஐயோ, இத பாரு, எது இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்டா.
தேவி, தேவிமா என் பேச்ச கேட்க போறியா இல்லையா?
தேவிமா இங்க பாரு, தொற கதவை தொறடா.
ப்ளீஸ் தேவி.
என்னங்க நீங்க? தேவிமா கதவை தொறடா, சித்தி சொல்றேல.
ஓ தேவி, ஓ என்னடி
தேவிமா, ஐயோ என்னங்க இவ சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டே இருக்கா. நீங்க என்னங்க பாத்துட்டு நிக்கிறீங்க? போய் தடுக்கலாம்ல. ஐயோ கடவுளே. மாமா,
கார் பின்னால ஓட சொல்றியா? முட்டை.
மாமா, மாமா, நம்ம தேவி கார் எடுத்துட்டு கோச்சிட்டு போயிட்டா மாமா. மறுபடியும் அந்த வீட்டுக்கே வர மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா மாமா.
அவன் மட்டும் இல்ல, இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் எண்ணி எண்ணி வெளியே விரட்டிட்டு தான் மறு வேலை பார்க்க போறான் அவன். இப்ப திருப்தி தானே?
சந்தோஷ், என்ன பண்றீங்க?
பார்த்தா தெரியல, துணி எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
மனுஷங்க இருப்பானா? மானம் இருக்கிறவங்க இந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடணும். அந்த நடராஜன் என்ன ஓவரா டான்ஸ் ஆடிட்டு இருக்கான்? அவன் பேச்ச கேட்டு இவரு தலையாட்டிட்டு இருக்காரா? என்ன நினைச்சிட்டு இருக்காரு இவரு? அவ எப்படி பேசினா பார்த்தல? எப்படி பேசினா? எவனா இருந்தாலும் கோவம் வரும். அதான் அடிச்சேன். நான் அடிச்சது மட்டும் தான் தப்பு. ஆனா அவ பேசுறது தப்பு கிடையாதுல்ல. Hypocrites, bloody bloody hypocrites. எப்படியோ போய் தொலைட்டோம். முடியாது முடியாது முடியாது. என்னானாலும் சரி, இவங்க கூடலாம் சேர்ந்து குப்பை கொட்ட முடியாது. வெளியே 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 போயிடலாம். இந்த வீட்டு விட்டே வெளியே போயிடலாம்.
வெளியிலனா எங்க?
எங்கேயாவது எங்கேயாவது போயிடலப்பா. இந்த வீட்டில் இருக்க முடியாது சாமி, இருக்கவே முடியாது. வா வா வா, உன் ட்ரெஸ் எடுத்து வச்சாச்சு, போலாம் வா.
சந்தோஷ், நம்ம என்ன பண்ணணும்னு நினைச்சு அந்த நடராஜன் காய் நகர்த்துறாரோ அதே நாம செய்யக்கூடாது. நாம வெளியில போனாதான் தப்பு. இப்ப நம்ம மாமாவை நடராஜன் கிட்ட விட்டுட்டு போகவே கூடாது.
டாமிட், மாமா லோமான்ட்டு உன் மாமனார் என்ன பேசுறாரு பார்த்தல? எவனோ ஒருத்தன் பேச்ச கேட்டுட்டு பையன் என்ன அவமானப்படுத்துறாரு, என்ன நம்ப மாட்டேங்கிறாரு. இதுக்கு மேல நம்ம இருந்தாலும் அப்படிதான் பேசுவாங்க, நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்க, இன்சல்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் கேட்டு நீங்க உட்காந்துட்டு இருக்க முடியாது.
சந்தோஷ், அவர் தெரிஞ்ச இதெல்லாம் பண்றாரு.
ஆமாமா, பச்சை குழந்தை பப்பா ஃபீடிங் பாட்டில பால் குடிக்கிறாரு, அதான் தெரியாம பண்றாரு. தெரியலன்னா ஒருத்தன் தெரிஞ்சவன் சொல்றேன்ல என்ன நடந்துச்சுன்னு அதை கேட்கணும். ஃப்ராடு தம்பி அவன் என்ன வேணா சொல்லுவான், அதை நம்புவாரு. சொந்த பையன் நான் உண்மையை சொல்லுவான், அதை நம்ப மாட்டார்ல. இவரை போய் நீ வேணா பாரு, ஒரு நாள் அந்த நடராஜன் கத்தி எடுத்து இவர் நெஞ்சில சட்டாக்குன்னு குத்த போறான். அண்ணே இது நான் குத்துறேனே, உங்க பையன் சந்தோஷ் தான் குத்துனான்னு அவன் சொல்லுவான். இவர் ஆமாமா தம்பி நீ குத்துவியா, ஐயோ என் பையன் தான் குத்துறான்னு ஒப்பாரி வைப்பாரு. சத்தியமா சொல்றேன், நான் இங்க இருந்தேன்னா ஒண்ணு பைத்தியக்காரன் ஆயிடுவேன், இல்ல கொலகாரன் ஆயிடுவேன். வேணா வேணா வேணா, கிளம்பலாம் வா.
சந்தோஷ், என்ன பேசுறீங்க? நானும் வரமாட்டேன், நீங்களும் போக கூடாது.
உனக்கு புரியலையா? உனக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியலையா? இங்க பாரு, இங்க ரொம்ப இன்சல்ட்டிங்காவோ ஹியூமிலேட்டிங்காவோ இருக்கு. கூட பிறந்த தங்கச்சி அவ என்ன பேச்சு பேசிட்டு இருக்கா? அவ கிண்டல் பண்றா, கேலி பண்றா, கேவலமா பேசுறா. அதை அந்த நடராஜன் ரசிச்சுட்டு இருக்கான். இது இதோட நிக்காது. இப்படி ஏதான் பேசிட்டு இருப்பாங்க, இன்சல்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. எவ்வளவு நாள் தான் நானும் தாங்கிட்டே இருக்கிறது? மாமா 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 நான் அவரை பத்தியே பேசிட்டு இருக்கேன். என்ன பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாரு. நான் இங்க இருந்தா பைத்தியக்காரனோ கொலகாரனோ தெரியாது, ஆனா சத்தியம் செத்து போயிடுவேன். என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறாங்க, என்ன ப்ரொவோக் பண்றாங்க, எனக்கு கோவம் வர வைக்கிறாங்க. முடியாது, என்னால முடியாது, என்னால முடியல, என்னால இதுக்கு மேல இங்க இருக்க முடியல, இருக்கவும் தேவையில்லை. தயவு செய்து சொல்றேன், நம்ம இங்க போயிடலாம் வா.
போனா எல்லாம் சரியாயிடுமா? உங்களை நல்லவர்னு மாமா நம்பிடுவாரா சொல்லுங்க? சரி, இது எதுவுமே மாறலனாலும் மாமாவை இப்படி தனியா விட்டுட்டு வந்துட்டோமேனு நீங்க வருத்தப்படாம நிம்மதியா வாழ்ந்துட முடியுமா சொல்லுங்க?
நம்ம வெளியே போறதுனால ஒரு மண்ணும் மாற போறதில்ல. அதே மாதிரி நம்ம இருக்கிறனால ஒரு புண்ணாக்கும் மாறாது. அட்லீஸ்ட் இந்த டார்ச்சர்லாம் தப்பிக்கலாம்ல.
அப்ப அவ்வளவுதான், நடராஜ் ஜெயிச்சிட்டாரு, நம்ம தோல்வியை ஒத்துக்கிட்டு வெளியில போறோம், அப்படிதானே? இவ்ளோ தூரம் போராடிட்டு கடைசியில விட்டு கொடுத்துட்டு வெளியில போறதுக்கு நம்ம முன்னாடியே போயிருக்கலாமே. மரணம் வரைக்கும் போனது, வைராகியமா தப்பிச்சு திரும்ப இங்க வந்தது, இதெல்லாம் எதுக்கு சந்தோஷ்? இப்படி தோத்து போய் ஓடுறதுக்கா?
தோத்து போயிட்டுன்னு யார் சொன்னா? இங்க இருந்து என்ன பண்ணுவோமோ அது வெளியே இருந்து பண்ணலாம். இந்த பாரு, எங்க அப்பா யார் சொன்னாலும் கேட்க மாட்டார். நீ சொன்னா கேட்க மாட்டார், நான் சொன்னா கேட்க மாட்டார், சகுந்தலா சொன்னா கேட்பார்ல. அப்ப உண்மை என்னன்னு தெரியும்ல. வெளியே போவோம், சகுந்தலா எங்க இருந்தாலும் அவர் கண்டுபிடிச்சிங்க கொண்டு வந்து அவர்கிட்ட உண்மையை சொல்லுவாங்க. அது வரைக்கும் இங்க இருக்க வேண்டாம், அவ்வளவுதான்.
ஓ, இன்னும் சகுந்தலாவை வச்சுதான் உண்மையை நிரூபிக்கணுங்கிற ஐடியால இருக்கீங்களா?
ஆமா, வேற வேற என்ன பண்ண முடியும்?
அப்போ நாம தப்பிச்சா போதும், சகுந்தலாக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அப்படிதானே?
என்ன சொல்ல வர?
இப்ப சகுந்தலா மேரேஜ் பண்ணி புது ஊரு புது வாழ்க்கைன்னு இருக்கா. இங்க என்ன நடந்ததுன்னு அவளோட ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னாளா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமா?
நீங்க கல்யாணம் பண்ணிப்பீங்கன்னு நம்பி உங்களோட வந்தா, உங்க ஆசைக்கு இணங்குனா, நீங்க ஏமாத்துனீங்க. அப்புறம் மறுபடியும் உங்க வாழ்க்கையில குறுக்க வந்தவன் நீங்க படுற பாட்டை பொறுக்க முடியாம நட்ராஜன் பத்தின உண்மைய உங்க மேல நம்பிக்கை வச்சு சொன்னான். எந்த வகையில பார்த்தாலும் அவ உங்களுக்கு நல்லதுதான் பண்ணிட்டு போயிருக்கா. இப்ப நிம்மதியா வாழறா. அவளோட வாழ்க்கைய ரெண்டாவது முறையா கெடுக்க போறீங்களா?
நீ பாரு, you come to the point. என்ன சொல்ல வர?
நடந்தது எல்லாத்தையும் தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டாளான்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். ஒருவேளை கடந்த காலத்தை பத்தி சொல்லாம மேரேஜ் பண்ணிருந்தா என்ன ஆகும்? நீங்க மறுபடியும் அவகிட்ட நேரடியா போய் பழசெல்லாம் பேசி அது அவளோட புருஷனுக்கு தெரிய வந்தா அவளோட வாழ்க்கை கெட்டு போயிடாதா? அது அவளுக்கு செய்யற பெரிய பாவம் இல்ல? அந்த பாவத்தை எப்படி சரி பண்ணுவீங்க? சந்தோஷ், மாமா பண்றது தப்புதான். ஆனா அவர் அது தெரிஞ்சு பண்ற தப்பு இல்ல. நம்ம வெளியில போறதும் தப்பு இல்ல. ஆனா கெட்டவங்கிற பேரோட போறதுதான் பெரிய தப்பு. இவ்ளோ நாள் பொறுத்தோம், இன்னும் கொஞ்ச நாள் பொறுக்க மாட்டோமா? எப்படி பார்த்தாலும் நமக்கு வேற வழி இல்ல சந்தோஷ். கொஞ்சம் பொறுமையா இருங்க, நிச்சயமா நமக்கு ஒரு வழி கிடைக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ்.
இதுக்கு பேசாம நான் கெட்டவனாவே வாழ்ந்துருக்கலாம். இப்படி வாழ்றதுக்கு செத்து போயிடலாம்.
எங்க போறீங்க?
பயப்படாத, சண்டை போட போல நிம்மதி தேடி போறேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.